இந்த ஒரு விஷயம் உங்க ஹார்ட்டை சைலண்டா பாதிக்குதுங்க. அது என்ன விஷயம்னா கொலஸ்ட்ரால் தான். கொலஸ்ட்ரால் யாருக்கெல்லாம் அதிகமா இருக்கோ அவங்களுக்கு இதய சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரீசன்ட் டேஸ்ல நிறைய இதய மருத்துவர்களே வந்து இந்த ஹார்ட் அட்டாக்னால பாதிக்கப்படுறாங்க. இதுல கொலஸ்ட்ரால் மட்டும் இல்லை, கொலஸ்ட்ராலோட ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமா இருக்கு, அவங்களோட லைஃப் ஸ்டைலும் சரியா இல்லை அப்படின்னா ரொம்ப ஈஸியா ஹார்ட் அட்டாக் வரும். இந்த கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்க சாப்பிடக்கூடிய உணவுல எண்ணெயில பொரிச்ச உணவுகளை வந்து தவிர்த்துடுங்க. நேரம் தவறி சாப்பிடக்கூடிய உணவுகளை தவிர்த்துடுங்க. மன அழுத்தம் அதிகமா இருக்கு அப்படின்னா அதற்கான ஒரு சுவாச பயிற்சியோ தியான பயிற்சிகளையோ வந்து ஃபாலோ பண்ணுங்க. ரெகுலரா வாக்கிங் போங்க. நீங்க சாப்பிடக்கூடிய ஃபுட்ல வந்து பூண்டு, பெருங்காயம் இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் வந்து ரெகுலரா சேர்த்துக்கோங்க. நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்திலையுமே மருதம்பட்டை, திருஃபலா இதெல்லாம் ரெகுலரா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கொலஸ்ட்ரால் லெவல் கொஞ்சம் கொஞ்சமா குறையறத பார்க்கலாம். பட் கண்டிப்பா ஸ்ட்ரெஸ்ஸையும் நம்ம வந்து மேனேஜ் பண்ணணும். யாருக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமா இருக்கோ அவங்களுக்கு கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கான கம்ப்ளீட் டிப்ஸ் வேணும் அப்படின்னா டிப்ஸ்ன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த கொலஸ்ட்ராலை பத்தியான முழுமையான விவரத்தை உங்களுக்கு நான் அனுப்புறேன்.